ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஸ்லீவ் சிம்பிளாக எப்படி டிசைன் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், அதுக்காக நான் லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். ஸ்லீவ்க்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். மெஷர் வந்து லென்த்து நான் 13 எடுத்திருக்கேன். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு ட்ராயிங் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நான் ஸ்லீவ் டிசைன்னாவே எப்போவுமே இது மாதிரி ட்ராயிங் பண்ணி வச்சுப்பேன். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் மறக்காமல் இருக்கும். அதுக்காக சின்னதாக ஒரு சிம்பிளாக ஒரு ட்ராயிங் பண்ணுறேன். இப்போ ட்ராயிங் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம இந்த மாடலை தான் நம்ம ஸ்லீவை இப்போது ரெடி பண்ண போகிறோம். வாங்க, அதை எப்படி மார்க் பண்ணலான்னு காமிக்கிறேன். இப்போ நான் கிளாத்தை ரெண்டு எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம நாலாக ஃபோல்ட் பண்ணி நீட்டாக நீவி விட்டுடலாம். நீவி விட்டதுனால கீழே நான் ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ண போகிறேன். மார்க் பண்ண பின்னால் நம்ம கையோட உயரம் வந்து அவங்களுக்கு 10 வருது. அதுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா மேலே 2 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணுறேன். இது எதுக்காகனா மேலே நம்ம சின்னதாக பஃப் வைக்க போகிறோம், மினி பஃப். அதுக்காக இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம எப்போவுமே பஃப்லேருந்து அளவு வைக்கக்கூடாது. நம்ம நார்மலாக ஸ்லீவோட அளவு இருக்கோ அவ்வளோதான் மார்க் பண்ணணும். அதே போல் அந்த பக்கம் நம்ம 10க்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கையோட சுற்றளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம 10 இன்ச்சு கீழே ஹாம்கோல் கிட்ட 3 இன்ச்சு இறக்கி மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், இது மாதிரி பண்ணும்போது ஆம்கோல் கிட்ட துணி வந்து லூஸ் வராது. பாருங்கள், 3 இறக்கியிருக்கேன். இப்போது அவங்களோட ஆம்கோல் அளவு வந்து 19. இப்போ நம்ம அதுக்கு ஒரு மார்க் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம பஃப்கான மெஷர்மெண்ட்டு பார்க்கலாம். இப்போது நம்ம 2.5 இன்ச்சு தள்ளி நான் ஒரு மார்க் பண்ண போகிறேன். இப்போது மேலேருந்து கீழே அதோட ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம மார்க் பண்ணும்போது 3 இன்ச்சுக்கு தள்ளி மார்க் வரும். ஸோ இது மாதிரி பண்ணும்போது பஃப் மட்டும் உங்களுக்கு தூக்கி காமிக்கும், சைடில் எங்கேயும் பஃப் தூக்காது. பாருங்கள், இப்போ நான் ஹாம்கோலுக்கு ஒரு மார்க் பண்ணுறேன். 8.5க்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மேலேருந்து கீழே ஒரு மார்க் பண்ணிடலாம். ஹாம்கோல் வந்து கீழே கை லூஸுக்கு ஒரு மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், அவங்களோட கை சுற்றளவு 12.5 வருது. ஹாம்கோல் வந்து 19 வருது. உயர் வந்து 10. அங்கேருந்து நான் 3 கீழே இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இது மாதிரி பண்ணும்போது பஃப் தூக்கி தெரியும், அக்கல் கிட்ட லூஸ் வராது. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போது கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம மார்க் பண்ண மாதிரியே இப்போது மார்க் பண்ணி கட் பண்ணியாச்சு. அப்படியே நம்ம சாரீ கிளாத் மேலே வச்சு அதை நம்ம ஒரு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கட் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், கீழே நான் ஃப்ரில் வைக்கிறதுக்காக நான் ஒரு 3 இன்ச்சுக்கு கிளாத்தை ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதே போல் சென்ட்ரலே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் 3 இன்ச்சுக்கு தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் ஸ்ட்ரைட்டாக கிளாத்து. இப்போ அது ரெண்டாக மடித்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம ஃப்ரில் வைக்கும் போது கீழே மேலே வராது. அதுக்காக தான் நல்லா அழுத்தி கீறி விட்டு நான் மடித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், கை கிட்ட கீழே நான் 2 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நம்ம அங்கேருந்து பஃப் வைக்க போகிறோம், ஸ்டார்டிங்லேருந்து பஃப் வைக்கக்கூடாது. நான் லைனிங் மேலே தான் பஃப் வைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வெளிப்பக்கம் பிசுறு துணி தெரியாமல் இருக்கும். இப்போ கரெக்டாக ஒரு ரஃப் பண்ணிவிட்டு மார்க் பண்ணி நான் அங்கேருந்து ஃப்ரில் வைக்க போகிறேன். நான் ஒரு 1/2 இன்ச்சுக்கு ஃபோல்டிங்கில் வச்சுருக்கேன். நல்லா பிடிச்சி திருப்பி மடித்து பதிய தையல் போடுங்க. கீழே மேலே வராமல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சி தைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீட்டாக ஒரே லெவலாக நம்ம ஒரு 1/2 இன்ச்சுக்கு ஃப்ரில் வச்சு எடுத்துடலாம். பொறுமையாக வைங்க, இல்லைன்னா கீழே மேலே துணி வரும், இல்லை திருப்பி பிரித்து பண்ணுற மாதிரி வந்துடும். நமக்கு ஃப்ரில் வைக்கிறத பொறுத்து நம்ம பொறுமையாக தான் வைக்கணும். ஒரே லெவலாக ஃப்ரில்லை வச்சு எடுத்துடலாம். இப்போ ஃப்ரில் வச்சு முடிச்சாச்சு. இப்போ நான் மேலே வந்து சாரீ கிளாத்தை வைக்க போகிறேன். இப்போது சாரீ கிளாத்தை வச்சு நம்ம பதியத்தில் ஒன்று ஓட்ட போகிறோம். ஸோ இது மாதிரி தைக்கும் போது கிளாத் வந்து உள்ளே வெளியே பிசுறு துணி தெரியாது, நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்லீவ்ஸ் தைச்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரில் வைக்காதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உள்ளே வெளியே ஒரே லெவலாக இருக்கும்.
இப்போது மேலே ஒரு பதிவு தையல் போட்டுடலாம். நல்லா பிடிச்சி ஒரு தையல் போடுங்க. இப்போது சுற்றியுமே ஒரு தையல் போட போகிறோம். நீட்டாக நீவி விட்டு சுருக்கம் வராமல் பதிவு தையல் போட்டு எடுத்துக்கலாம். முடிச்சாச்சு. இப்போ நீட்டாக கட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து மேலே நம்ம பஃப்காக கட்டிங் போட போகிறோம். அது பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்னுட்டு. இப்போ நான் அவங்களோட ஹார்ம்கோலை 9.5க்கு ஒரு மார்க் பண்ணி ஒரு 2 இடத்துல சட்கா போடுறேன். திருப்பி பார்த்தீங்கன்னா 5 இடத்துல வரும். நான் அங்கேருந்து தான் ஃப்ரில் வைக்க போகிறேன். இது மாதிரி வைக்கும் போது ஒரே ஈவனாக வரும். ஃப்ரில் மேலே மேலே கீழே வராது, நகுந்தும் போகாது. பாருங்கள், முடிச்சாச்சு. இப்போ நான் கீழே அந்த தையல் தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு லேஸ் வைக்க போகிறேன். ஸோ இதை வைக்கும்போது அழகாகவும் இருக்கும். அந்த உள்ளே இருக்கிற பிசுறு துணி தெரியாது. அவ்வளோதான், லேஸும் நம்ம வச்சு முடிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.